சற்று முன் ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற kaliyammal எம்பி பதவி கொடுத்த ஸ்டாலின் அதிர்ச்சியில் சீமான். அதாவது நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த kaliyammal கடந்த பிப்ரவரி மாதம் அந்த கட்சியிலிருந்து விலகினார். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியில் அவர் தனிக்கென்று தனி கூட்டத்தை சேர்த்ததாகவும் அவர்களுக்கு பரிசு பொருள் கொடுத்து ஊக்குவித்ததாகவும் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு புகார்கள் சென்றது. இதனால் அதிருப்தியடைந்த சீமான் காளியம்மாளை விமர்சித்து வாய்ஸ் நோட் அனுப்பினார். அதில் நாகப்பட்டினத்தில் தொண்டர்களுக்கு செல்போன் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களையும் பணத்தையும் கொடுத்து குசிப்படுத்தியதற்கு வெளிப்படையாகவே சீமான் கண்டனம் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் வேதனையடைந்த kaliyammal கட்சி நடவடிக்கையில் ஈடுபடாமல் ஒதுங்கியே இருந்தார். இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழில் காளியம்மாளின் பெயருக்கு பின்னால் கட்சி பொறுப்பு இல்லாமல் சமூக செயற்பாட்டாளர் என போடப்பட்டிருந்ததன் மூலம் அவர் நாத்தாக்காவிலிருந்து வெளியேறிவிட்டதாக அரசல் புரசலாக பேசப்பட்டது. இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிரந்தரமாக விலகுவதாக பிப்ரவரி மாதத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் kaliyammal. அதேபோல் கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மைக் சின்னத்தில் போட்டியிட்ட kaliyammal ஏறத்தாழ 1,25,000 வாக்குகள் பெற்றார். சொல்லப்போனால் அந்த கட்சி சார்பில் அதிக வாக்குகள் பெற்ற வேட்பாளர் என்ற பெருமையை kaliyammal தட்டிச் சென்றார். மேலும் மீனவ சமுதாயத்தை சேர்ந்த இவர் டெல்டா மாவட்டங்களில் நன்கு பரிச்சயமான முகமாக அறியப்படுகிறார். இதனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliyammal வெளியேறியதும் அவரை தங்கள் பக்கம் இழுப்பதற்கு அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் முயற்சி மேற்கொண்டதாக கூறப்பட்டது. முன்னாள் அமைச்சர் ஒருவர் மூலம் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியை kaliyammal நேரில் சந்தித்ததாகவும் தகவல்கள் வெளியானது. அதேபோல் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்துடனும் kaliyammal பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. அதிலும் kaliyammal தவெக தலைவர் விஜயை நேரில் சந்தித்து டிமாண்ட் வைத்ததாகவும் அது தொடர்பாக பரிசீலிப்பதாக விஜய் கூறியதாகவும் தகவல்கள் கசிந்தது. இவ்வாறு ஒரே நேரத்தில் வெவ்வேறு இடங்களில் kaliyammal காய் நகர்த்தி இருக்கிறார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து அவர் வெளியேறி ஏறத்தாழ 5 மாதங்கள் கடந்துவிட்ட சூழ்நிலையிலும் அவர் இந்த 100 நாட்களும் லைம்லைட்டில் இல்லாமல் ஒதுங்கியே இருக்கிறார். இதன் காரணமாக அவருடைய புகழ் வெளிச்சமும் மங்கத் தொடங்கிவிட்டது. இந்த சூழ்நிலையில்தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய kaliyammal கடந்த 2 வாரத்திற்கு முன்புதான் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளார். இதற்காக திமுக மூத்த அமைச்சர்களிடம் பேச்சுவார்த்தையும் நடத்தி முடித்திருக்கிறார். அதன் பேரிலேயே ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக kaliyammal சென்று மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு எம்பி பதவி கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். ஆனால் தற்போதைக்கு இது இயலாத காரியம். இதனால் அடுத்த லோக்சபா தேர்தல் முடிந்த கையோடு உங்களுக்கு உறுதியாக எம்பி பதவி கொடுப்பதாக நிச்சயமாக கூறியிருக்கிறார் ஸ்டாலின்.
இதனால் விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவின் எம்பி ஆகிறார் kaliyammal, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.